அனைவருக்கும் வணக்கம். விசித்ராமா ரசிகர்களுக்கு உருக்கமாக ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. காலையில் பார்த்தீங்கன்னா அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் இந்த மாதிரி எழுதியிருக்காங்க. அன்பான ரசிகர்களுக்கு ஒரு செய்தின்னு போட்டிருக்காங்க. என்னுடைய ஆன்மாவும் உங்களுடைய ஆன்மாவும் பார்த்தீங்கன்னா Bigg Boss சீசன் 7 மூலம் வந்து இணைக்கப்பட்டிருக்கு. நான் Bigg Boss சீசன் 7ல் நீண்ட நாள் இருக்கிறதுக்கு காரணமே நம்மளுடைய ஆன்மாக்கள் வந்து இணைக்கப்பட்டதா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏனென்றால் என் மனதில் பட்டதை, அதாவது உங்கள் மனதில் பட்டதை நான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த Bigg Boss சீசன் 7ல் அவங்க பேசினது பூரா நம்ம மனசில் அவங்க வந்து என்ன பேசணும் என்ன பேசணும், நம்ம அங்கே இருந்தால் என்ன பேசணும்னு நினச்சிருப்போமோ அதை நான் வந்து பேசினேன்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எனது வலி, அதுக்கப்புறம் அவமானம், உணர்ச்சி ரீதியான இடைவெளிகளை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனைவரும் சந்தித்தது போலவே இருந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. 100க்கு 100 உண்மைதான். அதாவது விசித்ராமா வந்து உள்ள அவங்க அனுபவிச்சாங்களே அந்த ஒரு வலி, அது மட்டும் இல்லாமல் அவங்க அவமானம், அவங்களுக்கு வந்து அந்த ஒரு ஒரு இது இருக்கு இல்லையா, ஒரு கஷ்டம், அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஒரு 50 வயசில் ஒரு அம்மா இருந்தால் அவங்க கஷ்டப்படும் போது நம்ம பார்த்துட்டு வந்து சும்மா இருப்போமா? அவங்களுக்கு வந்து நம்ம வந்து தோள் கொடுப்போம், அவங்கள வந்து தூக்கி விடுவோம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம வந்து நினச்சோங்கிறத அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை கரெக்டாக வந்து உணர்ந்திருக்காங்க. இந்த மாதிரி அதனால தான் நீங்கள் வந்து Bigg Boss சீசன் 7 அவ்வளோ நாள் இருந்தது காரணம் இந்த மாதிரி உங்களுடைய ஆன்மாவும் என்னுடைய ஆன்மாவும் பார்த்தீங்கன்னா இணைக்கப்பட்டிருக்கு Bigg Boss சீசன் 7 மூலம். அதனால தான் நான் இவ்வளோ நாள் இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே நம்ம வந்து வெறுப்பை வந்து வேண்டாம், வெறுப்பை வந்து விட்டுருங்க, எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா அன்பை வந்து பரப்புங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நானும் விச்சுமாவும் நீங்களும் my dearest fans, நம்ம ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே அடுத்தடுத்து வளரணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் ஒருத்தவங்களை திருப்பி மற்றவங்களை எல்லாத்தையும் மக்களை பூரா நம்ம வந்து ஊக்குவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நானும் வளரணும், என்னோட ரசிகர்கள் நீங்களும் வளரணும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நேர்மறையான எண்ணத்தை வந்து நீங்கள் வந்து பரப்புங்க. இந்த உலகில் நீங்கள் எதை செய்தாலும் சாதிக்க முடியுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த உலகில் நம்ம எதை செய்தாலும் நம்ம சாதிக்க முடியும். வாழ்க்கையை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் திசையில் ஆர்வமாக இருங்கள், நீங்கள் ஒரு வெற்றியாளராக இருப்பீர்கள் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் போட்டிருக்காங்க. அதான் Bigg Boss சீசன் 7 மூலம் உங்களுடைய ஆன்மாவும் என்னுடைய ஆன்மாவும் வந்து இணைக்கப்பட்டிருக்கு. அதனால தான் நான் Bigg Boss சீசன் 7ல் நான் இவ்வளோ நாள் இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா உங்கள் மனசில் என்ன பட்டுதோ அதை வந்து நான் பேசினேன் அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஏற்பட்ட வலி, அவமானம், அது மட்டும் இல்லாமல் இந்த உணர்ச்சி ரீதியான இடைவெளிகள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து அனுபவிச்சிருப்பீங்க, அதை நான் அனுபவிச்சேன். அதனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்குள்ள ஒரு இணைப்பு வந்து ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இனிமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து முன்னேற நீங்கள் வந்து எல்லாத்தையும் வந்து ஊக்குவிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த உலகில் நீங்கள் எதை செய்தாலும் சாதிக்க முடியுங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் வந்து ரசிகர்களாகிய நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம வாழ்க்கையில் எந்த திசையை தேர்ந்தெடுக்கிறோமோ, எதை நம்ம தேர்ந்தெடுக்கிறோமோ அதில் வந்து ஆர்வமாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம வந்து வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் கூட ஒரு புக்கில் வந்து படிச்சிருக்கேன். அதாவது ஒரு வெற்றிக்கு என்ன ரகசியம் அப்படின்னு கேட்டால் உள்ளிருக்கும் கடவுள், அதாவது ஒரு மனுஷனுக்கு உள்ளிருக்கும் கடவுள் என்ன அப்படின்னா ஆர்வம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ஆர்வம் தான் நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்க வைக்கும். அதனால அதே ஒரு வார்த்தையை தான் வந்து விசித்ராமா சொல்கிறாங்க. நீங்கள் வந்து எந்த திசையில் வந்து பயணிக்க நினைக்கிறீங்களோ அந்த இதில் வந்து நீங்கள் நல்லா ஆர்வமாக இருங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா விசித்ரா ரசிகர்களாகிய நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க.
இதை பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சொல்லணும். இப்போ நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் நீங்கள் வந்து திருப்பி திருப்பி கேளுங்க. கேட்கும்போது உங்களுக்கு வந்து புரியும். அது மட்டும் இல்லாமல் அது இங்கிலீஷில் உங்க போட்டிருக்காங்க இல்லையா, அதை நீங்கள் படித்து பாருங்கள். படித்து பார்த்துட்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஒரு ஃபேன்ஸுக்கு வந்து எவ்வளோ தூரம் வந்து லாயலாக இருக்க முடியும். ஒரு ஒரு நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு ஃபேன்ஸாக இருக்கோம் அப்படின்னா அந்த ஃபேன்ஸாக நம்ம யாருக்கு இருக்கோமோ அவங்க வந்து நம்மளுக்கு லாயலாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க இல்லையா. விசித்ராமா வந்து நம்மளுக்கு லாயலாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. நீங்களும் வந்து முன்னேறணும், ஃபேன்ஸாக இருக்கக்கூடிய நீங்களும் வந்து முன்னேறணும். அதனால் பார்த்தீங்கன்னா நெகட்டிவிட்டியை வந்து விட்டுருங்க, பாசிட்டிவாக வந்து இருங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து போங்க, ஆர்வமாக இருங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்து நம்மளை ஒரு முன்னேற்ற பாதைக்கு வந்து போகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ட்வீட் வந்து இந்த ஒரு போஸ்ட் வந்து அமைஞ்சிருக்குது. வேறு லெவல் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. விசித்ரா ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே நம்ம வந்து ஒரு தரமான ஒரு ஆளுக்கு தாண்டா சப்போர்ட் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. கரெக்டான விஷயத்தை வந்து கரெக்டான இடத்துல வந்து பேசியிருக்காங்க. எனது அன்பான ரசிகர்களுக்கு ஒரு செய்தி அப்படின்னு சொல்லி போடும்போதே நம்மளுக்கு வந்து எப்படி இருக்குது, இவ்வளோ நேரம் விசித்ரா சப்போர்ட் பண்ணோம்டா, வேறு லெவல் அப்படிங்கிற மாதிரி தானே இருக்குது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.